ஓட்டி பழகிறதுக்கு நல்ல வண்டிங்க, வச்சு ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும்.
ஓகேங்க.
லாங் எல்லாமே போகலாங்க. நீட்டான வண்டி. 2007 மாடலுங்க. ஓனர் ரெண்டு ஓனருங்க. ரெண்டே ஓனர், நாலு டயர் அப்போலோ டயர், புது டயர் போட்டுருக்குது. ஆயில் சர்வீஸ் வந்து எல்லாம் ஒரு 30-40 ரூபா 100 பாஸ் ஃபுல் வேலையெல்லாம் பார்த்து வச்சுக்கிறேன். பூராவே புதுசு கிசு எல்லாம் மாற்றிக்கு.
பார்த்து தான் வச்சிருக்கு. ஓகே.
இது 2006 மாடலுங்க.
2006.
ஆமாம், பியூர் பெட்ரோல் LXI.
ஓகேங்க. ஓகேங்க.
வண்டி எல்லாம் சில்வர் கலர் இருந்துச்சு. இந்த வண்டி வந்து எல்லாம் 1.70 வித்துட்டு இருக்காங்க ஜி.
ஓகேங்க.
நான் 1.50 1 அந்த ரேஞ்சில் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஓகேங்க.
நம்ம வாட்ச் டேங்கிலேருந்து வர்றப்ப இன்னும் 20,000 ஆஃபர் பண்ணி 1.25 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
ஓகே சார். ஒன்னே காலுக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்.
1.25 தான் நம்ம ஆமாங்க, நம்ம சேனல் பேர் சொன்னாங்கனாலே 1.25 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
அதாவது நம்ம சேனல் பேர் சொல்லிட்டு வந்தாங்கன்னா ஒன்னே காலுக்கு கொடுத்துடலாம் இல்லைங்க?
பொள்ளாச்சி நம்பர், ரெண்டு ஓனருங்க. மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட 2.5க்கு வித்துட்டு இருக்காங்க.
ஓகேங்க.
ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் 2.40 அந்த ரேஞ்சில் கொடுப்பாங்க.
ஓகேங்க.
நம்ம வாட்ச் டேங்லேருந்து வர்றதுனால 2 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
2 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்.
2 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறேன். பெட்ரோல் அடிச்சு தந்துடுறேன். சர்வீஸ் பண்ணி நீட்டாக கொடுத்துறேன். இது 2007 மாடலு alto.
2007 Alto. ஓகேங்க.
ஆமாங்க, alto LXIங்க.
ஓகேங்க.
பவர் ஸ்டேரிங், ஏசி எல்லாமே இருக்குங்க.
ஓகேங்க.
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது.
வாட்ச் டைம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மணி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு வீடியோல உங்களுக்கு City Cars தான் கூட்டு வந்திருக்கேன். இந்த இடத்தோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்குன்னா Udumalai to Kolumam road SC அங்கே தான் இருக்கு. நம்ம வாடிக்கையாளர்களுக்கு இன்னைக்கு ஒரு ஆஃபர் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. லோ பட்ஜெட்ல எனக்கு வேணும், ஓட்டி பழகிறதுக்கு தான் கார் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் சரி, இல்ல எனக்கு பட்ஜெட் அதிகமா போட்டாலும் சரி, எனக்கு ஒரு லேட்டஸ்ட் வண்டி வேணும் அப்படின்னாலும் சரி, எல்லா விதமான கார்ஸ் இங்க வச்சிருக்காங்க. நீங்களே சுத்தி பார்க்கலாம் எத்தனை விதமான கார்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு. ஒரே வீடியோல கண்டிப்பா எத்தனை கார் போட முடியும்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுல கண்டிப்பா எல்லா வீடியோஸும் அப்டேட் பண்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸ் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் இருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கரெக்டா வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜி வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா ஜி?
நல்லா இருக்கேங்க ஜி. இன்னைக்கு பார்க்கலாமா? நிறைய வண்டி எடுத்து வந்திருக்கேன்னு சொன்னீங்க.
பார்க்கலாம் ஜி. இன்னைக்கு எல்லாம் புதுசு புதுசாக எல்லா வண்டி வந்திருக்குதுங்க.
ஓகே.
லோ பட்ஜெட்டும் வந்திருக்குங்க ஜி, ஹை பட்ஜெட்டும் வந்திருக்குதுங்க.
ஓகேங்க. ஓகே, சூப்பர் சூப்பருங்க.
வண்டி நல்ல நல்ல வண்டியெலாம் வந்திருக்குங்க ஜி. நம்ம வாட்ச் டேக்கிலேருந்து வர்றவங்களுக்கு பூராமே ஆஃபருங்க.
ஓகே ஜி, என்ன ஆஃபர் பண்ணலாங்க?
வர்றவங்களுக்கு எவ்வளோ கம்மியாக வேணுமோ வாங்கி கொடுத்துருவோங்க. நான் சொல்கிற ப்ரைஸ் வந்து என்ன விலையோ அதுலேருந்து கம்மியாக கொடுத்துறேங்க.
ஓகே, சூப்பர் சூப்பருங்க.
பெட்ரோலும் அடிச்சு கையில் கொடுத்துறேங்க ஜி.
பெட்ரோலோட கொடுத்துடலாமா?
ஆமாம் ஆமாம்.
சூப்பர் சூப்பருங்க ஜி. பார்க்கலாங்களா அப்படியே வண்டி பார்க்கலாம்.
இது 2007 மாடலுங்க.
2007
7 ஓனர், ரெண்டு ஓனருங்க.
2007 wagonr, 2 ஓனர்.
ரெண்டே ஓனர், ரெண்டே ஓனர், நாலு டயர் அப்போலோ டயர், புது டயர் போட்டுருக்குது.
ஓகேங்க. 4 டயருமே புதுசு இல்லைங்களா?
ஆமாங்க, ஆயில் சர்வீஸ் வந்து எல்லாம் பண்ணிக்குதுங்க.
ஓகேங்க.
கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு 35-40 ரூபா செலவு பண்ணிக்குது.
இந்த வண்டிக்கு ஓகேங்க.
ஆமாங்க, வண்டி நல்லா நீட்டாக இருக்குது.
ஓகேங்க.
செட் இருக்குது.
வண்டி இப்போ எடுத்து பண்ணுறவங்க ஏதாச்சும் வேலை இருக்க மாதிரி இருக்குங்களா? இல்லை நம்ம எடுத்து அப்படியே ஓட்டிட்டு போகிற மாதிரி தான் இருக்குங்களா?
ஒன்றும் வேலை வேலையில் ஒன்றும் இல்லைங்க. வண்டி தெளிவாக இருக்குது.
ஓகேங்க.
நாலு வீல் கப்பு போடணும், அது நான் போட்டு கொடுத்துட்றேன்.
சூப்பர். Welcome. சின்ன சின்ன ஸ்க்ராட்ச், அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா? வண்டி இன்டீரியர் எப்படி பார்த்தலாங்களா?
பார்த்துடலாங்க.
இது பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ டைப்புங்களா?
பவர் ஸ்டேரிங்கு, ஏசி, அப்புறம் செட் இருக்குது.
ஓகேங்க. ஓகே, விண்டோ மட்டும் நார்மல் விண்டோ வருதுங்களா?
ஆமாம், நார்மல் LXI தான் அது.
ஓகேங்க. ஏசிலாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குமா ஜி?
ஏசி எல்லாம் ஒர்க்கிங்க, எல்லாம் நல்லா இருக்குது.
செட்டெல்லாம் இருக்குது, ஏசிலாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது இல்லைங்களா? வண்டி நீட்டாக தான் இருக்குது.
ஆமாங்க, வண்டி செட்டு கிட்டு.
இது பெட்ரோல் மட்டுங்களா எல்பிஜி ஏதாச்சும் வருங்களா?
என்னது?
இது பெட்ரோல் மட்டுங்களா எல்பிஜி ஏதாச்சும் வருங்களா?
எல்பிஜி பெட்ரோலுங்க.
பியூர் பெட்ரோல் தான் வரும்.
பெட்ரோல்.
எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு நம்ம வேலை செய்ய வேண்டியதில்லை, எடுத்து நம்ம அப்படியே லைன் ஓட்டி போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாங்க ஜி, அப்படியே லைனில் நீட்டாக இருக்கு வண்டி.
சூப்பர் சூப்பருங்க.
அப்படியே எடுத்துட்டு போகலாங்க. ஆயில் சர்வீஸ் வந்து எல்லாம் ஒரு 30-40 ரூபா 100 பாஸ் ஃபுல் வேலையெல்லாம் பார்த்து வச்சுக்கிறேங்க. பூராவே புதுசு கிசு எல்லாம் மாற்றிக்கு.
பார்த்து தான் வச்சிருக்கு. ஓகே.
ஓட்டி பழகிறதுக்கு நல்ல வண்டிங்க, வச்சு ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும்.
ஓகேங்க.
லாங் எல்லாமே போகலாங்க. நீட்டான வண்டி, நல்ல வண்டிங்க.
சூப்பர் சூப்பருங்க. இப்போ இந்த வண்டிக்கு 2007 எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்களா?
எஃப்சி கரண்ட்டுங்க ஜி.
எஃப்சி கரண்ட் insurance லைவ்ல இருக்குங்களா?
எஃப்சி current இன்சூரன்ஸ் இப்போ தான் முடிஞ்சுங்க. எஃப்சி கரண்ட்.
இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு. ஓகேங்க. இப்போ இந்த வண்டி வெளியே மார்க்கெட்டில் எவ்வளோ போயிட்டு இருக்கு? நம்ம எவ்வளோ பண்ணி தரலாம்?
மார்க்கெட் எல்லாம் 2.20 வித்துட்டு இருக்கிறாங்க.
2.20 வரைக்கும் போயிட்டு இருக்கு.
அதிகபட்சம் 2 ரூபாய்க்கு விற்பாங்க. நான் 1.75 நம்ம சேனல்லேருந்து வரனால 1.75 கொடுக்குறேங்க.
ஓகேங்க. 1.75 கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
Super super. இந்த வண்டிக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேனல் பேர் சொல்லிட்டு வந்தா நீங்கள் சொன்ன பிரைஸ்ல இருந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
உனக்கு கம்மியாக தருவேங்க. பெட்ரோல் அடிச்சு தந்துடுறேன்.
ஓகே, சூப்பருங்க.
பேச்சு மாற மாட்டேன்.
சூப்பர். நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் ஜி.
சொல்லுங்க.
இது 2006 மாடலுங்க.
2006.
ஆமாங்க.
ஓகேங்க.
பியூர் பெட்ரோலு LXI.
ஓகேங்க.
வண்டி எல்லாம் சில்வர் கலருங்க.
ஓகே ஓகேங்க.
இந்த கிளாஸ் மட்டும் லைட்டாக கிராக்குங்க.
ஓகேங்க.
மற்றபடி வண்டி எல்லாமே தெளிவாக இருக்குது. இந்த கிளாஸ் மட்டும் லைட்டாக கிராக் ஆகுங்க.
இந்த கிராக் தான். ஓகே ஓகேங்க.
மற்றபடி வண்டியெல்லாம் தெளிவாக இருக்குது.
இது டயர் கண்டிஷன்லாம்
டயர் 4 டயர் ஒரு 6 பட்டனுக்குள்ளே இருக்குது.
சூப்பர் சூப்பருங்க. இந்த வண்டி எடுத்து ஏதாச்சும் ஒர்க் பண்ணுற கண்டிஷனில் வச்சுருங்களா?
இந்த வண்டி ஒன்றும் வேலை இல்லைங்க. வண்டியெல்லாம் நல்லா இருக்குது.
ஓகேங்க.
டயர் கீர் எல்லாமே நல்லா இருக்குது.
இது வந்து பியூர் பெட்ரோல் தான் இல்லைங்களா?
பியூர் பெட்ரோல். ஃபுல் எல்லாம் பார்த்துக்கோங்க.
இது பவர் ஸ்டேரிங் நார்மல் டோர் type இல்லைங்களா?
பவர் ஸ்டேரிங்கு, ஏசிங்க, பவர் விண்டோ வருது.
ஓ, பவர் விண்டோட ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோட வரும்.
பவர் விண்டோவோட வருது.
இந்த வண்டிக்கு இப்போ ஏசியில் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க.
ஆமாங்க. ஏசி எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குச்சு.
ஓகேங்க. இப்போ 2006னா இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்களா?
பவர் எஃப்சி கரண்ட் இருக்குங்க.
ஓகேங்க.
எஃப்சி இருக்குது.
இன்சூரன்ஸ் இருக்குங்களா?
இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சுங்க.
ஓகே. எஃப்சி கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிச்சு.
ஆமாங்க.
6 wagonr.
ஆமாம், 2006 மாடலு wagonr.
ஓகேங்க. எஃப்சி கரண்ட்ல தான் இருக்கு, இன்சூரன்ஸ் மட்டும் லைவ்ல இல்லை.
ஆமாம், போடணுங்க.
ஓகேங்க.
வண்டி சில்வர் கலர் வண்டி நல்லா இருக்குங்க.
ஓகேங்க.
எல்லா பேரும் வந்து பார்த்தீங்கன்னா 1.75 ரூபாய்க்கு விற்கிறாங்க ஜி.
ஓகேங்க.
நம்ம சேனல்லேருந்து வரனால 1.5.
ஓ, 1.5 கொடுத்துடலாம். இந்த வண்டி 1.40 ஃபைனலாக கொடுத்துடலாம்.
ஆமாம், 1.40 கொடுத்துறேன். நம்ம வாட்ச் டேங்கிலேருந்து வர்றப்ப இன்னும் 20,000 ஆஃபர் பண்ணி உங்களுக்கு வந்து நான் வந்து 1.25 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
ஓகே, சூப்பருங்க. 1.15க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்.
1.25க்கு தான் நம்ம ஆமாங்க, நம்ம சேனல் பேர் சொன்னாங்கனாலே 1.25 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
அதாவது நம்ம சேனல் பேர் சொல்லிட்டு வந்தாங்கன்னா 1.15க்கு கொடுத்துடலாம்.
இந்த வண்டி வந்து கிடைக்காதுங்க.
சூப்பர் சூப்பருங்க.
2006 மாடலில் 1.25 ரூபாய்க்கு கிடைக்காதுங்க.
நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் ஜி. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா wagonr, Maruti wagonr.
ஓகேங்க.
இப்போ பார்த்தோம்னா ரெண்டு வண்டி அதே மாதிரி இது wagonr தாங்க.
ஓகேங்க.
பொள்ளாச்சி நம்பர், 2 ஓனருங்க.
பொள்ளாச்சி நம்பர் 2 ஓனர் தான்.
ஆமாங்க.
ஓகேங்க.
5 டயர் புது டயருங்க ஜி.
புது டயரில் தான் இருக்குது.
புது டயர்.
சூப்பருங்க. இந்த வண்டி எடுத்து ஏதாச்சும் ஒர்க் பண்ணுற கண்டிஷனில் இருக்குங்களா ஜி?
இது வந்து எல்பிஜி என்டாஸ்மெண்ட், கம்பெனி என்டாஸ்மெண்ட்டுங்க ஜி.
ஓ, பெட்ரோல் ப்ளஸ் எல்பிசியோட இருக்குது.
LPG deo model.
ஓகேங்க.
வண்டி எந்த குறையும் நீட்டாக குறையாவே இல்லைங்க. நல்லா நீட்டாக இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க ஜி.
சூப்பருங்க. வண்டிலேயே எந்த ஒரு டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எதுவுமே இல்லை, நீட்டாக இருக்கு வண்டி.
அந்த இதுவும் இல்லை. ஆமாம், நல்லா நீட்டாக இருக்குங்க ஜி.
ஓகேங்க.
வண்டி பொள்ளாச்சி நம்பர், 2 ஓனர், லோக்கல் நம்பர் வேறு.
நம்ம எடுக்கிறவங்களாகட்டும் எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது இல்லைங்களா? வண்டி நல்லா தான் இருக்கும்.
எதுவுமே பண்ண வேண்டாங்க. நான் பெட்ரோல் மட்டும் பெட்ரோல் அடிச்சும் கொடுத்துட்றேன்.
ஓகேங்க.
நல்ல வண்டிங்க ஜி.
கேரண்டியாக கொடுத்துடலாமா?
கேரண்டியே கொடுத்துறேன்.
சூப்பருங்க. வண்டி இன்டீரியர் எப்படி பார்த்தலாங்களா?
பார்த்துக்கலாம்.
இது வந்து power steering normal door type இல்லைங்களா?
ஆமாங்க, power steering, power window, power steering, AC, LXI தாங்க.
ஏசியில் ஒர்க்கிங் கண்டிஷன் ஆச்சு?
எனக்கு ஏசிங்க நல்லா ஒர்க்கிங், நல்லா கூலிங் நல்லா வரும் வண்டி.
ஏசியில் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்களா? ஓகேங்க. இது மாடல் என்ன சொன்னீங்க?
2009ங்க. 9 2 owner.
2009 wagonr 2 owner condition இல்லைங்களா? லோக்கல் நம்பர் தான்.
ஆமாங்க.
இந்த வண்டி வெளியில் எவ்வளோ போயிட்டு இருக்கு? நம்ம எவ்வளோ பண்ணிடலாம்?
2009 லாஸ்ட்டு 10 ஜி.
ஓகேங்க.
இது மார்க்கெட் வந்து இன்றைக்கி 2.5க்கு வித்துட்டு இருக்காங்க.
2.5க்கு பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி.
ஆமாம், எல்பிஜி டியோ மாடலு.
ஓகேங்க.
இன்னைக்கு மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட 2.5க்கு வித்துட்டு இருக்காங்க.
ஓகேங்க.
ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் 2.40 அந்த ரேஞ்சாக கொடுப்பாங்க.
ஓகேங்க.
நம்ம வாட்ச் டேங்லேருந்து வர்றதுனால 2 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க ஜி.
2 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்.
2 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறேன். பெட்ரோல் அடிச்சு தந்துடுறேன். சர்வீஸ் பண்ணி நீட்டாக கொடுத்துட்றேன்.
சூப்பர் சூப்பருங்க. நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்த்தலாங்களா?
பார்க்கலாங்க.
சொல்லுங்க.
இது 2007 மாடலு Alto.
2007 Alto.
ஆமாங்க, Alto LXIங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
பவர் ஸ்டேரிங், ஏசி எல்லாமே இருக்குங்க.
ஓகேங்க.
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது.
இப்போ பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட தான் இருக்கா?
4 டயர் ஏன்னா ஆமாங்க, 4 டயர் புது டயர் இப்போ தான் போட்டிருக்குங்க.
ஓகேங்க. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட தான் இருக்கு இல்லைங்களா? ஓகேங்க.
வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க, தெளிவாக இருக்குங்க.
வண்டி எடுத்து வச்சு வேலை செய்கிற மாதிரி வச்சிருக்குங்களா?
வேலை ஒன்றும் இல்லைங்க ஜி, நல்ல நீட்டான வண்டி. எல்பிஜி ஜெண்டா ஓட்டி பழம் இருக்கிற நல்ல வண்டிங்க, நல்ல அருமையான வண்டிங்க.
ஒரு சின்ன ஃபேமிலி ஒரு ஓட்டி பழம் இருக்கலாம், அருமையான வண்டி இல்லைங்களா? சூப்பர் சூப்பருங்க. இது எத்தனை ஓனர் இந்த வண்டிக்கு?
இது ஓனர் 2 ஓனருங்க, ரெண்டே ஓனர்.
ஓனர் வந்து ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஓகேங்க. இப்போ இந்த வண்டியில் இப்போ நம்ம எடுத்தால் ஒரு கேரண்டி சொல்லலாம், எந்த ஒரு வேலையுமே செய்ய வேண்டியதில்லை இல்லைங்களா?
ஆமாங்க, எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, நல்லா நீட்டாக இருக்குது.
இன்டீரியர் பார்த்துலாங்களா?
ஆ பார்க்கலாங்க.
இது வந்து பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோவா?
ஆமாம், பவர் ஸ்டேரிங்க, பவர்
இப்போ பவர் விண்டோ வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க இல்லைங்களா?
எல்லாம். ஆமாம், பவர் எக்ஸ்ட்ரா போட்டுருக்கு, எல்லாம் செய்யுங்க.
ஓகே. ஏசியில் ஒர்க்கிங் ஜி?
ஏ ஏசி எல்லாம் ஓகேங்க.
செட் எல்லாம் இருக்குது, செட் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
இன்டீரியர் நல்லா இப்போ 2007 ரெண்டு ஓனர் இல்லைங்களா?
ஆமாம், 2007 2 ஓனருங்க, புது டயரு.
ஓகே. நாலு டயருமே புதுசு, எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க,
Power steering, power window, AC எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங், கூலிங் நல்லா வருங்க.
Super G. இப்போ இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்களா?
எஃப்சி இன்சூரன்ஸ் முடியிற மாதிரிங்க ஜி.
முடிகிற மாதிரி இருக்கு. ஓகேங்க. இப்போ இந்த வண்டியில மார்க்கெட்ல எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
ஜி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் 1.5 1.40க்கு விற்கிறாங்க.
ஓகேங்க.
நான் ஒன்று நம்ம சேனல்லேருந்து வரனால நான் 1.25க்கு விற்கலான்னு பார்த்தேன்.
ஓகேங்க.
10 கொடுக்குறேன் ஜி, 10 கொடுக்குறேன் ஃபைனலி.
1.10க்கு கொடுத்துடலாம். சூப்பர் சூப்பருங்க.
யாருமே வர மாட்டாங்க, நான் இந்த விலைக்கு கொடுக்குறேங்க.
இப்போ இந்த நாலு வண்டி பற்றி ஃபுல்லாக பார்த்து இல்லைங்களா?
ஆமாங்க ஜி.
இந்த வண்டிகளுக்கெல்லாம் ஃபினான்ஸ் எல்லாம் எப்படி ஜி கொடுத்துடலாங்க?
ஜி ஃபைனான்ஸ் வந்து இந்த உடுமல்பேட்டை ஒரு சரௌண்டிங் ஒரு 10-20 கிலோமீட்டரில் வந்து இருந்தாங்கன்னா ஃபைனான்ஸ் லோன் போட்டு விட்டுலாங்க.
ஓகேங்க. ஓகே. இது வந்து இந்த சரௌண்டிங்ல இருந்தால் தான் போட முடியும் இல்லைங்களா?
போட்டு விடுங்க. வேறு எந்த ஒரு பொள்ளாச்சி எந்த ஊர் இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க வேறு வேறு ஃபைனான்ஸ் பிடிச்சி லோன் போட்டு கொடுத்துட்றாங்க.
ஓகே ஓகேங்க. எவ்வளோ வரைக்கும் போட்டு தரலாங்க முடிஞ்ச அளவுக்கு?
ஜி வண்டியில் எவ்வளோ அமௌண்ட்டோ அதில் பகுதி கொடுத்தாங்கண்ணா சரி.
இப்போ 2 லட்ச ரூபானா நீங்கள் 1 லட்ச ரூபா ஃபைனான்ஸ் போட்டு தரலாம் இல்லைங்களா ஜி?
ஆ 1 லட்ச ரூபா கொடுத்துறேன்.
இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
சூப்பர். நன்றிங்க ஜி.
நம்ம சேனல்லேருந்து வந்தாங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரியே முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பெஸ்ட்டாக பண்ண தர முடியுமோ கண்டிப்பாக பண்ணி தந்துருங்க.
கண்டிப்பாக ஜி. இப்போ எத்தனை பேர் உங்கள் சேனல்லேருந்து வந்து எல்லாம் பேசி வந்துக்கிறாங்க.
சூப்பர் சூப்பர்
எல்லாத்துக்குமே ஆஃபர் பண்ணி நான் எல்லாமே வர்ற விலைக்கு இருந்து பேசுறத விட இன்னும் கம்மியாக நான் கொடுக்குறேன் நான். ஏன்னா உங்கள் சேனல் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
சூப்பர் சூப்பருங்க ஜி.
என்னோடய ஃபோன் நம்பர் 98653 17786ங்க.
ஓகேங்க.
எஸ்சி உரம் வெங்கடேஸ்வர மண்டபத்துக்கு எய்த்தாப்பில் City Cars உடுமலைப்பேட்டைங்க.
ஓகேங்க.